அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது உண்டாவதாக. எல்லா அருளும் ஒன்றாக கிடைக்கும் புனித ரமலான் மாதத்துக்குள்ளால் நுழைகிறோம். ரமலான் முபாரக். அடுத்து இதே பாணியில் 156வது நாளை எட்டிருக்கின்ற பாலஸ்தீனில் நேற்று காசா பகுதியிலும் ரஃபா பகுதியிலும் தராவிக் தொழுது இருக்கிறார்கள். இன்று நோன்பும் இருக்கிறார்கள். ஏற்கனவே பட்டினி என்ற பிரளயத்துக்கு இடையில் அவர்கள் நோன்பை நோக்கிறார்கள். அவர்களுடைய நோன்புக்கு பன்மடங்கு கூலி கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆச்சரியமாக இருக்கிறது நேற்று நடந்த சில சம்பவங்கள். தராவி தொழுகையை படம் பிடித்து வீடியோக்களில் போட்டிருக்கிறார்கள். நோன்பு நோற்பதையும் சகர் வைப்பதையும் கிடைப்பதை கொண்டு அவர்கள் நோன்பு நோற்க தயாராக இருக்கிறார்கள். எங்கே தினமும் குண்டுகளை வீசுகின்ற இஸ்ரேல் குண்டுகளை வீசுகின்ற காசா பகுதியிலும் ரஃபா பகுதி, அங்கேதான் இப்பொழுது பெரும் படையை கொண்டு போய் பேரழிவை நிகழ்த்துவேன் என்று பைடனும் அவனுடைய எடுபிடி நத்தியான்கும் அடம்பிடிக்கிறார்கள். அதே போல இன்னொரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், அத்தனை கெடுபிடிகளையும் தாண்டி நேற்றும் முன்தின தினமும் நடந்தது அல்-அக்ஸா பள்ளிவாசலில் செட்டிலேஸ் என்று சொல்லக்கூடிய வந்தியர்களுடைய கெடுபிடி என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர்களை வெள்ளிக்கிழமையில் ஜும்மா தொழ அனுமதிக்கவில்லை. ஆனால் நேற்று அத்தனை தடைகளையும் தாண்டி கடுமையாக சண்டையிட்டு 40 வயதுக்கு கீழே உள்ளவர்களை நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்று அவர்கள் அடம் பிடித்தாலும் ஆயிரக்கணக்கானோர் என்று சொல்கிறார்கள். மெஹர் மீடியா சொல்லுகிறது, ஆயிரக்கணக்கானோர் அல்-அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் புகுந்து தராவி தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். மிகப்பெருவதொரு சாதனையாகவே தெரிகிறது. ரமலானில் புது வீரியமும் உத்வேகத்தையும் அவர்கள் பெற்றதாக தெரிகிறது. அதை மொசாது சொல்லியிருக்கிறது. எதிர்வரும் மாதம் ரமலான் மாதம் என்பதனால் ஹமாஸ் போராளிகள் குழுக்கள் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் தேவையான ரொம்ப அதிகமான ஆயத்தங்களை செய்திருக்கின்றன என்று குறிப்பிடுகின்றார். ஆக அதே போல் இன்னொன்று, நம்மால் நம்ப வேண்டும் ஆனால் நம்ப முடியுமா என்பது போல காசாவில் உள்ள குழந்தைகளெல்லாம் இந்த உலக நாடுகளெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. சியோனிச இஸ்ரேலை எல்லோரும் அணிதிரண்டு அவர்களை தண்டிக்க வேண்டும். எல்லோரும் அணிதிரண்டு காத்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை காசாவுக்குள்ளால் சர்வதேச படையின் பாதுகாப்போடு அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் ஒரு மார்ச்சை நடத்தியிருக்கிறார்கள். இதுவும் குழந்தைகள், அதாவது தினமும் குண்டு போட்டு கொண்டிருக்கின்ற, குண்டுமழை பொழிந்து இருக்கின்ற, அதாவது உணவுப் பொட்டலங்களை விட அதிகமாக குண்டுகள் விழுகின்ற இடத்திலே குழந்தைகள் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் நம்மை அதிர வைக்கிறது. அடுத்து சகோதரர்களே, வழக்கம் போல பயங்கரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். நேற்று கான்யூனிஸனுடைய டனல்ஸ்களில் புகுந்திருக்கிறார்கள். உள்ளே போன பிறகுதான் தெரியும் அவர்களுக்கு இது நமக்காக அமைக்கப்பட்ட பூபி டிராப்ஸ் என்று. நூற்றுக்கணக்கான சோல்ஜர்ஸ், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர், அங்கே என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினரே தங்களுக்குள்ளால் ஒருவரை ஒருவர் சுட்டுக் கொண்டார். ஒருவர் பாயிண்ட் பிளாங்காக இன்ஜினியரிங் எலைட் காப்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது இன்ஜினியரிங் அதிக அளவில் பயிற்சி பெற்ற ஒரு ட்ரூப்ஸுக்கு மேலே எல்லாரையும் தலையிலே சுட்டிருக்கான். இப்படி கடைசியில் அந்த பூபி டிராப் வெடித்திருக்கிறது. போராளிகள் குழுக்கள் சொல்கிறார்கள், இப்படி அவர்கள் தங்களை தாங்களே சுட்டு முடித்த பிறகு நாங்கள் அதை IED மூலம் எக்ஸ்ப்ளோட் பண்ணி விட்டோம், அதை பம்பாட் பண்ணி விட்டோம், அத்தனை பேரும் போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்து விட்டார்கள் என்று. ஆக நேற்று அவர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பும் நெருக்கடியும் அதுதான். அதே போல அவர்கள் நேற்று பெய்த் ஹானோன், ஜெய்தோன், அல் ஜெய்தோன் ஆகிய இடங்களிலும் பல ஆம்புஷுகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள், திடீர் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நோன்பு இருக்கிறார்கள். அது மற்றவர்கள் எந்த அளவுக்கு யுத்தத்தில் வேகத்தோடு கலந்து கொள்கிறார்களோ அதே அளவில் இவர்களும் வேகத்தோடு கலந்து கொள்கிறார்கள். அல் ஜெய்தோன், கான்யூனோஸ், பெய்த் சுலையா போன்ற இடங்களில் நேற்று பயங்கரமாக இழப்புகளை சந்தித்து இருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். குறையாமல் 80 பேர் போய் சேர்ந்திருப்பார்கள் என்பது கணக்கு. இஸ்தக் பிரிக் என்பவரை நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இவர் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தை வழிகாட்டுகிற மாதிரி அங்கே ஹீப்ரு மொழியில் வருகின்ற ஹரஸ் பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதுபவர். அவர் சொல்லுகிறார், இஸ்ரேல் அழிந்து விட்டது. இஸ்ரேல் அழிவுக்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் தலைகுனிய வேண்டும். அவர்கள் தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய சாவிகளை ஒப்படைத்துவிட்டு ஓடிப்போய்விட வேண்டும். அவர்கள் அக்டோபர் 7 விசாரணைக்கு பிறகு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
அவர் நேற்று நாம் சொன்னோம், ஒரு அதிகாரி, அதாவது ஆலன் பென் டேவிட் என்பவர் சொன்னார், ஜோ கேலண்ட் தான் மிக திறமையான அக்கறை உள்ள ஒரு போர் தளபதி என்று இவர் சொல்லுகிறார். ஜோ கேலண்ட் தான் அத்தனை அழிவுகளுக்கும் காரணம் என்று சொல்லுகின்றார். ஜோ கேலண்ட் இந்த யுத்தம் தொடங்குவதற்கு முன்னால், அதாவது அக்டோபர் 7க்கு 7இல் ஹமாஸுடைய தாக்குதல், அதன் பிறகு அக்டோபர் 27இல் நிலவெளி தாக்குதலுக்கு பின்னால், நிலவெளி தாக்குதலுக்கு முன்னால் ஜோ கேலண்ட் சொன்னார், எனக்கு ஹமாஸோடைய டனல்ஸ் அவ்வளோ நம்மளுடைய கைகளிலே இருக்கிறது, நாம் உள்ளே சென்று தாக்கினால் அவர்களுக்கு ரெண்டே வழிதான் உண்டு, ஒன்றிலே அழிந்து மடிவது அல்லது சரண்டர் ஆவது என்று உறுதியாக சொன்னார். ஆனால் இன்றளவும் 156 நாளாகியும் அவரால் ஒரு டனல்ஸை கூட, ஒரு சுரங்க பாதையை கூட அவரால் அழிக்க முடியவில்லை. இவர்தான் மொத்த நாசத்துக்கும் காரணம் என்று அவர் இவரை சுட்டி காட்டுகின்றார். இதனிடையே இஸ்ரேலுக்கு பயங்கரமான ஆள் தட்டுப்பாடு. 3,60,000 பேர் இருந்து எந்த புண்ணியமும் இல்லை. அதனால் ஹெரிடியம் என்று சொல்லக்கூடிய அந்த பழமைவாத யூதர்களை யுத்தத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். நேற்று அதனுடைய சீஃப் ராபி ஜோசப் என்பவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் நிர்பந்தித்தால் நாங்கள் கொத்தோடு அனைவரும், பாதி பேர் போயிட்டாங்க, மீதி பேரை நாங்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி விடுவோம் என்று மிரட்டியிருக்கிறார். இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நெருக்கடியில் இஸ்ரேல் இருக்கிறது. அப்போ இந்த நெருக்கடி, இந்த தோல்விகளை எல்லாம் எப்படி சமாளிப்பது? அப்பாவிகள் மீது குண்டு போடுவது. நேற்று 83 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள் இவர்களுடைய குண்டு வீச்சுகளில். அதில் மொத்தத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 31,045 என்றாகிவிட்டது. காயம்பட்டவர்கள் 72,654 என்று சொல்லிவிட்டது. இதனிடையே ஒரு பெரிய உண்மை வெளிப்பட்டு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், மொசாதனுடைய சில அபிஷியல்ஸும் அதே போல இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளுக்கு கீழே உள்ள சில அதிகாரிகளும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நெதன்யாகுனுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் வெளியிடுகிற எல்லா தகவல்களும் பொய்யானது. இந்த போர் நிறுத்தத்துக்கு முட்டுக்கட்டாக இருந்தது ஹமாஸ் அல்ல, நெதன்யாகு தான். ஏனென்று சொன்னால், போர் நிறுத்தம் வந்துவிட்டால் நெதன்யாகுவுக்கும் இன்னும் அவரோடு சம்பந்தப்பட்ட அக்டோபர் 7க்கு பாத்தியதையான பொறுப்பேற்க வேண்டிய அத்தனை பேரும் சிறைக்கு செல்வார்கள். அதில் யோ கேலண்டும் உண்டு, சின்பெத் என்று சொல்லக்கூடிய உள்துறை வேவு பார்க்கும் உளவு நிறுவனத்தில் உள்ளவர்களும் உண்டு, இப்பொழுது இருக்கின்ற ஸ்போக்ஸ் பர்சன் ஹகாரி என்பவரும் உண்டு, அதே போல சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வியும் உண்டு. இவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அவ்வளோ பெரிய நாசத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய அசட்டை தான் அதுவரைக்கும் நாம் செய்திருந்த எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் ஈஸியாக போராளிகள் குழுக்கள் கூல் செய்துவிட்டு வந்து தாக்கிவிட்டு சிலரை அழைத்து சென்று விட்டார்கள். இவர்கள் அழைத்து சென்றவர்களை அழிப்பதில் தான் இருக்கிறார்களே தவிர அவர்களை விடுவிப்பதில் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆக ரமலான் தொடங்கி இருக்கிறது என்றாலும் இவர்களுக்கு பயங்கரமான சேதங்கள். ஒரு 250 பேர் போய் சேர்ந்திருப்பார்கள் இந்த ஃப்ரண்டில் மட்டும். அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் நேற்று வீரியம் அடைந்திருக்கிறது. மொத்தம் 56 தாக்குதல். அதில் 36 ராக்கெட்டுகள் 11 இடங்களை தாக்கியிருக்கின்றன. அவ்வளத்தையும் இங்கே பட்டியல் போடுவது மிக நீண்டதாக இருக்கும். ஆனால் 5 முக்கிய தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரே ஒரு இடத்தை தனிமைப்படுத்தி இந்த 57 இல்லாமல் 50 ராக்கெட்டுகளை மெரோன் ஹில்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய வானளாவ உயர்ந்து நிற்கக்கூடிய மலை உச்சியில் இருந்த தளத்தை தாக்கி தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். ஏராளமான இஸ்ரேலிய படைவீரர்கள் அங்கே இறந்திருக்கிறார்கள். அடுத்தது அதே போல முக்கியமான ஒரு தாக்குதல் அல் ராடார் சைட் என்பது அது அதனுடைய வேவு பார்க்கும் அல்லது வருகின்ற மிசில்களை பார்த்து தடுக்கின்ற ஒரு ரேடர் சைட்டை அடித்திருக்கிறார்கள். அதுவும் நேற்று தாக்கப்பட்ட பகுதியில் மிகவும் முக்கியமானது. அதே போல வெஸ்ட் கலீலி இஸ்ரேலிய இராணுவம் வந்து குழுமி இருக்கிறது. அங்கிருந்து லெபனான் மீது ஒரு பெரிய தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் குழுமி முடிந்தவுடன் அவர்களை அழித்திருக்கிறார்கள். அதில் 6 ராக்கெட்டுகளை ஏவி இருக்கிறார்கள். அதே போல கோலான் ஃபீல்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்ணை நிலத்தை குழுமியிருந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை தாக்கியிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று நிறைய விழுந்திருக்கிறார்கள். அதே போல ஹொனென் ஹேசில் என்ற இடமும் தாக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் முக்கியமான இடங்களில் நேற்று அவர்கள் பல பலத்த அடியை வாங்கியிருக்கிறார்கள். அதே போல ஜபலல் ஜம்ராத் என்ற இஸ்ரேலுக்கு வசதியாக இருக்கக்கூடிய இந்த மலைக்குன்றுகள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொத்து கொத்தாக விழுந்து இறந்திருக்கிறார்கள். ஆக நேற்று இஸ்ரேலுக்கு ஹமாஸ் கொடுத்த ஹிஸ்புல்லா கொடுத்த அடி ஹமாஸ் கொடுத்த அடியை விட அதிகம். இப்போது இந்த எஸ்ஸக் பெரிக் சொல்லியிருக்கிறார், இந்த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி, நான் யுத்தத்துக்கு போவேன், ஹிஸ்புல்லாவோடு யுத்தத்துக்கு போவேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். அவர் சொல்லும் போதெல்லாம் எனக்கு எப்படிப்படுகிறது என்றால், நான் இஸ்ரேலை அழித்தே தீருவேன், நான் இஸ்ரேலை அழித்தே தீருவேன் என்று சொல்வது போல் இருக்கிறது என்று நையாண்டியாக எழுதியிருக்கிறார் என்று ஹரஸ் பத்திரிகை அவருடைய வாக்குகளை குறிப்பிட்டு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது, அவருடைய கட்டுரையையே வெளியிட்டிருக்கிறது. ஆக இஸ்ரேல் என்ற ஐடியா கொலாப்ஸ் நம்ம முதல்ல சொன்னதான் நடந்திருக்கிறது. அது முதல் ரமலானின் முதல் நாளிலேயே அதற்கான ஒப்புதல் வாக்குமூலத்தை எஸ்தக் பிரிக் போன்ற இஸ்ரேலிய இராணுவ அட்வைசர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆலோசகர்களே சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக ஆகாது. ஆக இஸ்ரேலுடைய தோல்வி நாலா பக்கமும் இருக்கிறது. நித்தமும் டெல் அவிவில் நேற்று ஹிஸ்புல்லா அடிச்சதில் 2 இது டெல்லவீவ் ஏரியாவுக்கு போயிருக்கு. அதே மாதிரி பாக்தாத் ஸ்ட்ரீட்டை அடிச்சிருக்காங்க, அப்புறம் கமாண்ட் சென்டர் அடிச்சிருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய 50 + 57 107 ராக்கெட்டுகள் வந்த வேகம் இஸ்ரேலை கதிகலங்க வைத்திருக்கிறது. அதனால் இஸ்ரேல் நெத்தன்யாஹு, நான் மிகப்பெரிய திட்டம் ஒன்றை கொண்டு போய் நான் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்துவேன் என்று ஒரு மிரட்டலை விட்டு இருக்கிறார். என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று செல்லம் தான் செய்து பார்த்துட்டேடா. 186 நாளாக நீ என்னத்தை கிழிச்சிக்கிட்டு இருந்த? அதாவது அப்பாவி மக்களை கொலை செய்ததை தவிர உன்னுடைய சாதனை என்ன? ஹமாஸோடைய ஒரு துரும்பையாவது அசைக்க முடிஞ்சா? இல்லை. நல்ல ரமலானுக்காக நல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்களாம். அதை வந்து ஓ மொசாது சொல்லுது, அதையாவது கேட்குறியா? இல்லை. அதுக்கு பிறகு அந்த ஹங்கேரிங்கிறவனுடைய இஸ்ரேலிய இராணுவ ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கான்ல, அவன் ஆஃபீஸில் உள்ள 100 பேர் ரிசைன் பண்ணியிருக்கான். இந்த யுத்தம் போகிற போக்குக்கு நாளைக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனு அக்டோபர் 7லேயும் குற்றம் சாட்டப்படுவானோ, அதனால் எல்லாவனும் துண்டை காணும் துணியும் காணலன்னு ரிசைன் பண்ணிட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துக்கிட்டு கிடைக்க கொண்ட பணத்தை அள்ளிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நேற்று அல்-அக்ஸால இன்னொரு அநியாயத்தை பண்ணியிருக்காங்க. அத்தனையும் தாண்டி தான் ஆயிரக்கணக்கானவர் போய் அங்கே தொழுதுருக்காங்க. இன்னைக்கு அல்-அக்ஸா பள்ளிவாசல் சாதாரணமாக இல்லை. அதாவது ரமலானுடைய கடைசி வெள்ளிக்கிழமை அல் குஸ்தனம் என்று ஈரான் அறிவித்து, பிறகு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் ஆரம்பித்து தோன்றி எடுத்து இப்பொழுது அதற்கு ரியல் த்ரெட் வந்திருக்கிறது. நேற்று ஹீப்ரு ஆண்டினுடைய 288வது வருடம் தொடக்கமாம். அதனால 288 செட்டிலேர்ஸ் போய் அங்கே அவங்க பிரார்த்தனை நடத்தியிருக்கானோ. இங்கே இருந்து தொலை போனவங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. இஸ்ரேலிய இராணுவம் யாருக்கு சப்போர்ட் பண்ணோம்? அந்த வந்தேரிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். அத்தனையும் தாண்டி தான் தொழுகை நடந்திருக்கிறது. அவர்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டி இருக்கிறார்கள் என்பது அங்கே நிலைநிறுத்தப்பட்டு இருக்கிறது. ஆக அல் அக்ஸா பள்ளிவாசலினுடைய உண்மையான பாதுகாவலர்களாக இந்த மக்கள் மாறியிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கில் நேற்று முடிஞ்ச வரைக்கும் போராளிகள் தங்கள் போர்த்திறமையை காட்டியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் பின்னோக்கி ஓடி இருக்கிறது. ஆனால் அங்கே பல நிலங்களை பிடுங்கி செட்டில்மெண்ட்டுகளை கொண்டு வந்ததாக சொல்லுகிறார்கள். இனி இஸ்ரேலே அவனுக்கு இல்லை என்று ஆகின்ற போது இவன் இந்த செட்டில்மெண்ட்டுகளை வைத்து என்ன வாழப்போகிறான் என்பது தெரியவில்லை. அதே போல சிரியா இப்பொழுது இனி அமெரிக்கன் பேசஸை நாங்கள் தாக்குவோம் என சொல்லி நேற்று பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்கானுடைய பேஸ் பல அழிக்கப்பட்டு இருக்கிறது. அமெரிக்கா இப்போ அதை பற்றி எதுவுமே பேசுறதில்லை, அதை பற்றி பேசுகிறதே இல்லை. அங்கே வாங்குற அடியை அமுக்கமாக வாங்கி போட்டுக்கிட்டான். அதே மாதிரி ஈராக்லேயும் அதனுடைய தளங்கள் அடிக்கப்படுகின்றன. அமெரிக்காவுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. ஹமாஸ் ஒருவேளை அல்லது இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஜெயித்து விட்டால் நம்மளுடைய தளங்கள் அழிக்கப்படுவது மட்டுமல்ல, நம்மளுடைய கொள்ளை கூடாரங்கள் என்று நாம் வைத்திருக்கவுமே அந்த தளங்கள் அது அழிக்கப்படுவது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் சேர்த்து அழிக்கப்பட்டு விடும். அதோடு அமெரிக்கா ஒரு வல்லரசு என்பதை இருந்து அது கீழே இறங்கி பிச்சை எடுக்கின்ற நிலைக்கு வந்து விடலாம் என்ற நிலை வந்திருக்கிறது. இப்பொழுது அமெரிக்காவில் அமெரிக்கர்கள் கோஷம் வைக்கிறார்கள். அதே போல உலகெங்கிலும் நடக்கக்கூடிய ஊர்வலங்களிலே ஒரு கோஷத்தை வைக்கிறார்கள். ஜோ பிடன் அவர்களே, நீங்கள் உணவும் போட வேண்டாம், இஸ்ரேலுக்கு ஆயுதத்தையும் போட வேண்டாம். நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுப்பதை நிறுத்தி விடுங்கள், இவர்களுக்கு உணவு போட வேண்டிய தேவையே வராது என்று சொல்லி இருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு வழிகாட்டுதல் தான். அதை நிச்சயமாக நம்மளுடைய ஜோ பைடன் ஒத்துக்க மாட்டார். அவர் அழிவைத்தான் நோக்கி போவார். ஏனென்று சொன்னால் அவருடைய கண்களுக்கு கீழே அமெரிக்கா அழிவதை அவரால் பொறுத்து கொள்ள முடியாது என்றொரு நிலை இருந்தாலும் அவர்கள் இந்த இஸ்ரேலை பாதுகாத்தாக வேண்டும் என்பதற்காக, அதை ரம்ஸ் பரோடி ஒரு ஆர்டிக்கல் ரொம்ப அழகாக சொல்றாரு, இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உலக நிறுவனங்கள் அத்தனையுமே அளித்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை, யுனெஸ்கோ, சில்ட்ரன்ஸ் பாதுகாப்புக்காக இருந்த யுனெஸ்கோனுடைய சைல்டு வெல்ஃபேர் ஸ்கீமு, IAEA, இப்படி எல்லா நிறுவனத்தையும், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இப்படி அனைத்தையும் அளித்த பெருமை அமெரிக்காவுக்கு உண்டு. ஒரு இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு ஒரு முட்டாள் நெத்தன்யாகுவினுடைய போர்வெறி அவனுடைய பதவியை காப்பதற்காக ஏற்படுத்தி கொண்ட இந்த யுத்தத்திற்கு இவ்வளவு பெரிய விலையை இந்த உலகம் தந்திருக்கிறது. ஆகவே இனி அமெரிக்காவை நம்புவார் இல்லை என்பதுதான் யதார்த்தம். இதிலே அல் குத்ஸ் ஒரு பிரிகேடு என்பதும் முஜாஹிதீன் பிரிகேடு என்பதும் நேற்று ஒருங்கிணைந்து காசாக்கு பகுதியில் கான்யூனுசுக்கும் ரஃபாவுக்கும் இடையிலுள்ள பகுதியில் சஞ்சரித்து கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அத்தனை பேரையும் தாக்கி அழித்திருக்கிறார்கள். நேருக்கு நேர், நேருக்கு நேர் சண்டையிட்டு அழித்திருக்கிறார்கள். இதனால் ரஃபாவுக்கு நீ போய் சேருவியா என்பதே மிகப்பெரியதொரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவன் ஹெல்வி 10 திட்டங்களை கேட்டிருக்கிறார் லெபனான் மீது யுத்தம் தொடுப்பதற்கு, 20 திட்டங்களை கேட்கிறார் ரஃபா மீது நாம் தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கு. இந்த ரமலானில் ரஃபாவில் தரைவழி தாக்குதலை நடத்த தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய அந்த ஹமாஸ் போர் வீரர்கள் எப்படி இந்த இராணுவத்தை புறமுதுகிட்டு ஓடச் செய்கிறார்கள், இவர்கள் எப்படி பிணங்களை புறக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள். அத்தனை தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.